வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கப் ஷேப் எப்படி மார்க் பண்ணனா கரெக்டாக வருங்கிறத நான் உங்களுக்கு இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இந்த கொக்கி இருக்கு இல்லையா, அந்த பாகத்தில் தான் நம்ம டாட் மார்க் பண்ணுறதுக்கு அளவு எடுக்கணும். இந்த எப்போவுமே டாட் மார்க் பண்ணும்போது இந்த கொக்கி பக்கமாக இருக்கிற டாட் அளவெடுத்து தான் மார்க் பண்ணணும். இது ஒவ்வொரு கட்டிங் மாஸ்டரும் ஒவ்வொரு மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க டாட் மார்க்கிங்க்கு. நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கொக்கி பாகத்தில் இந்த இடத்துல, அதாவது இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து அளந்து பாருங்கள். அளவு பார்த்தீங்க அப்படின்னா டாட் வரைக்கும் 3 இன்ச்சு இருக்குது. இது கூட ஆஃப் இன்ச்சு சேர்த்துக்கணும். ஆஃப் இன்ச் எதுக்குன்னா இதை வச்சு தைப்போம் இல்லைங்களா கொக்கி பீஸ், அதுக்காக. அப்போ நம்மளோட அளவு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள் பக்கமாக திருப்பி இந்த டாட்டை எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த டாட் பாருங்கள், 3/4 இன்ச்சு இருக்குது. 3/4 இன்ச்சு வந்து இந்த பக்கம் 3/4 இன்ச்சு, இந்த பக்கம் 3/4 இன்ச்சு, ரெண்டும் சேர்த்து 1.5 இன்ச்சு வரும். இந்த 1.5 இன்ச்சை வந்து பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. முக்கால் முக்காலாக ரெண்டு பக்கமும் 1.5 இன்ச்சு வர மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டாட்டோட உயரம் பாருங்கள், 2.75 இன்ச்சு இருக்குது. இந்த 2.75 இன்ச்சை இந்த சென்டர்லேருந்து எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா அளவு எதுவுமே சேர்த்தக்கூடாது. 2.75 இன்ச்சு அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பாருங்கள், 1.5 இன்ச்சு வச்சு இந்த கேப்பு, இங்கேருந்து 1.5 இன்ச்சு கிராஸாக வச்சு இந்த கேப்பு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டாட் வரும். டாட் எப்போவுமே உங்களுக்கு கரெக்டான அளவு பிடிச்சிங்கன்னா தான் ப்ளவுஸில் கப்பில் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வரும். இப்போ ஒவ்வொரு கேப்புக்கும் இடைவெளி பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு வரும். 1.5 1.5 இன்ச்சு. இந்த டாட்டுக்கு இடைவெளி 1.5, இந்த டாட்டுக்கு இடைவெளி 1.5. இதுக்கு கேப் வந்து பார்த்திங்கன்னா 3/4 3/4 இன்ச்சு வருது. இது 30 இன்ச்சு ப்ளவுஸ் சின்னதாக இருக்கிறனால நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு வருது. இதுவே வந்து பெருசாக வேணும் 2.5 இன்ச்சு அப்படின்னா இதையே நம்ம பெருசு பண்ணிப்போம். மற்ற மாதிரி எப்போவுமே எல்லா ப்ளவுஸ்க்கும் இந்த அளவு வந்து எப்போவுமே இதே மாதிரி தான் இருக்கும். இந்த அளவு மட்டும்தான் எல்லா ப்ளவுஸ்க்குமே மாறும், பெருசாகவும் சின்னதாகவும். பெருசாக பெருசாக கப்போட ஷேப் அதிகமாக கிடைக்கும், சின்னதாக சின்னதாக கம்மியாக கிடைக்கும். நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த டாட்டோட அளவை கரெக்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப்பில் எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வரும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.